நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்கள் சேலத்துலேருந்து பேசுகிறோங்க.
யாருக்காக ஐயா பார்க்க போறீங்க?
அகத்தியா, எங்கள் அக்கா மகளுக்காக, அக்கா மக பொண்ணுக்காக பார்க்கணும்.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
26/9/2022
26/9/2022. பிறந்த நேரம்
8:54 AM.
8:54 AM. பிறந்த இடம் ஐயா?
Abu Dhabi.
Abu Dhabi. ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
ராசி கன்னிராசி, ஹஸ்த நட்சத்திரம், துலா லக்கணம்.
என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
ஐயா குருஜி வணக்கம்.
வாழ்த்துக்கள். நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. சொல்லுங்க ஐயா.
நன்றிங்கய்யா. ஐயா, இந்த குழந்தையோட இப்போ சந்திர தசை நடக்குது.
சரி,
இல்லை செவ்வாய் தசை, சாரி செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை எப்படி இருக்குன்னு ஐயா சொல்லுங்க ஐயா.
செவ்வாய் இந்த பாருங்க, சந்திர தசை எந்த விதத்திலையும் பொதுவாக வந்து அமாவாசை அமைப்பில் இருந்தால் கூட குரு சுக்கிரன் தொடர்பு வந்துட்டாலே பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது.
சரிங்க ஐயா.
இந்தியாவுக்குலாம் இந்த பொண்ணு வராது.
சரிங்க ஐயா.
அபுதாபியில் பிறந்த இந்த பொண்ணு இந்தியாவுக்கு வர்றதுக்கு அமைப்பு இருக்கு. ஏன்னா பிறந்தது அபுதாபியில், வெளிநாட்டுக்கு அபுதாபியில் இருக்காது.
சரிங்கய்யா.
ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு அபுதாபியை விட்டு இந்தியாவிற்கோ வேறு நாடுகளுக்கோ போகக்கூடிய ஜாதகம்.
சரிங்கய்யா. ஐயா ராகு தசை எப்படி இருக்குங்க ஐயா?
ஏன்னா
ராகு தசை.
12ஆம் இடம் வலிய நல்ல சுபத்துவமா இருக்குதுங்க.
ஆமா ஆமாங்க.
ராகதிசையில அந்த பாருங்க, ஜாதகம் வலிமையா இருந்தாலே நல்ல விதமான பலன்கள் தான் நடக்கும். அமாவாசை அமைப்பில் அந்த 4 கிரகத்தையும் குரு பார்க்கிறது மிகப்பெரிய யோகம்.
ஆமாங்கய்யா.
நாலு இதையும் அடுத்தடுத்து வரக்கூடியது சந்திர செவ்வாய். செவ்வாய் 8ல மறைஞ்சிருக்கிறாரு. ஆனா செவ்வாய்க்கு ராகு சனியுடைய தொடர்புகள் இல்லை.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
சிறு வயதிலே 8ல செவ்வாய் தசை 15 வயசுக்குள்ள முடியறது பெரிய அளவுல சோதனைகளை கொடுக்காது. ராகு தசை சின்ன சின்ன டைவர்ஷன்களை கல்வியில கொடுத்தாலும் கூட மேஷ ராகு கெடுதல்களை பண்ண மாட்டார்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. ஐயா
மேஷராகு கெடுதல்.
சனி பார்த்த குரு தசை எப்படிங்க ஐயா இருக்கும்? ரிஷப துலா லக்கணத்தை வரக்கூடாத குரு தசைங்கய்யா. சனி பார்த்த குரு தசை எப்படிங்க ஐயா இருக்கும்?
12ஆம் இடத்தோடு இருக்கின்ற காரணத்தினால ஏதாவது அபுதாபியை விட்டு வேற இடங்கள்ல வெளிநாட்டுல வேலை செய்ய வைப்பாரு, இந்தியாவில வேலை செய்ய வைப்பாரு, அவ்வளவுதான்.
ஐயா கல்வியெல்லாம் படிப்பெல்லாம் எப்படிங்க இருக்கும் இந்த குழந்தைக்கு?
அதெல்லாம் படிப்புல எல்லாம் எந்த குறையும் கிடையாதுங்க. அவயோக தசைகள் தான் நடக்குது. படிப்பெல்லாம் எந்த விதமான குறையும் கிடையாது. சனி சம்பந்தப்பட்ட இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட படிப்புகள் தான் படிப்பாங்க. புதன் சம்பந்தப்பட்ட படிப்புகள் வராது.
அப்பா அம்மாவுக்கெல்லாம் எப்படிங்க இருக்கும்? சரிங்க. அப்பா அம்மாவுக்கெல்லாம் எப்படி இருக்கு?
புதன் தான் முதல் நிலை சுபத்துவம்.
என்னங்க அப்பா அம்மாவுக்கு எப்படிங்க இருக்கும்? அப்பா அம்மாவுக்கெல்லாம் எப்படி இருக்குங்க?
சூரிய சந்திரர்களை குரு சுக்கிரன் தொடர்பு கொண்டாலே தாய் தகப்பன் கண்டிப்பாக கஷ்டங்களை அனுபவிக்க மாட்டாங்க. 9ஆம் அதிபதி உச்சம், 4ஆம் அதிபதி ஆட்சி.
சரிங்க.
ஆதிபத்திய ரீதியாக ரெண்டும் நல்லா இருக்க சூரிய சந்திர காரகர்கள் குருவின் அமைப்புல இருக்கிறாங்க. ஆகவே சர்வ நிச்சயமாக தாய் தந்தைக்கு எந்த விதமான கெடுதல்களும் இல்லை.
சரிங்க சரிங்க.
தாய் தந்தையர் நியாயமான வயசுன்னு சொல்லுவோம்ல, ஒரு குழந்தையோட 40 வயசு வரைக்கும் அப்பா அம்மா உயிரோட இருப்பாங்கல்ல, அந்த அமைப்பு நிச்சயமாக உண்டு.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
இதுல மேம்போக்கா பாத்தீங்கன்னா சூரிய சந்திரர்கள் எல்லாருமே 12ஆம் இடத்துல மறைஞ்சு போன மாதிரி தெரியும், லக்னாதிபதி கெட்டு போன மாதிரி தெரியும்.
சரி. ஆமாங்க ஐயா.
சுபத்துவத்தை நான் இதுக்கு தான் அழுத்தி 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 சொல்றேன்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
குருவின் பார்வை கோடி நன்மைன்றதை துல்லியமா நீங்க புரிஞ்சுக்கணும். குரு 9 டிகிரியில இருக்கிறார், சுக்கிரன் 1 டிகிரியில, 8 டிகிரியில குருவின் பார்வையில இருக்க, புதன் 6 டிகிரியில குருவின் பார்வையில இருக்க, சூரியன் ஒரே டிகிரியில குருவின் பார்வையில இருக்க.
சரிங்க.
இது ஒரு பெரிய அமைப்பு. சந்திரன்லாம் குருவின் பார்வை அங்கே விலகவே இல்லை, எல்லாருக்கும் 8-9 டிகிரிக்குள்ளே அந்த குருவின் பார்வை வந்துருது. ஆகவே இந்த குழந்தைக்கு பெரிய அளவுல கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. ஆனா அபுதாபியில இந்த குழந்தை இருக்காது, கரெக்டு தானே? அது வந்து அரபு கண்ட்ரி தானே, தகப்பன் தாய்க்கு எந்த நேரத்திலையும் இடமாற்றங்கள் வரும்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க ஆமாங்க. 12ஆம் இட சுபத்துவம் இல்லைங்க.
இந்தியாவில் வளரக்கூடிய அல்லது இந்தியாவை விட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு.
ம்.
நல்லாவே இருக்கும், பயப்படாதீங்க.
ஆ கல்வி.
ராகுதசையில பெரிய அளவுல சோதனைகள் கொடுக்காது, சரியா?
ஆ ஐயா படிப்பு, ஐயா படிப்பு எந்த மாதிரி இது ஐயா நீ சொன்னீங்க?
சனி சம்பந்தப்பட்ட படிப்புகள், புதன் முதல் நிலை சுபத்துவமாக இருந்தாலும் புதனுடைய தொழில்கள்லாம் அமையாது. சனி சம்பந்தப்பட்ட படிப்பு, கெமிக்கல், கெமிஸ்ட்ரி, இது சம்பந்தப்பட்ட படிப்பு, அதன் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி, இது போன்ற படிப்புகள்ல படிப்பாங்க.
சரிங்க
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
ஐயா. ஆசிரியர், ஆ ஆசிரியர் பேருங்கய்யா. ஆசிரியர் 2 10ஆம் இடங்களை குரு தொடர்பு கொள்வதுங்கய்யா அது.
ஆமாங்க, சனி சம்பந்தப்பட்ட ஆசிரியராகவும் இருக்கலாம், இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸர். இதை ஒரு 15 வயசுல ராகுதசை ஆரம்பிக்கும் போதே நீங்க இது பண்ணலாம். உங்களுக்கே ஜோசியம் தெரியுதுல்ல, 2 10ஆம் இடங்களோட குரு தொடர்பு உள்ளதுல, ராசிக்கு 10, லக்னத்திற்கு 10, 2 10ஆம் இடங்களை சொல்லியிருக்கிறேன்ல.
ஆமாங்க
இரண்டாம் நிலை சுபத்துவமான சனியின் தொடர்பு உள்ள கண்டிப்பாக வரும்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
நன்றிங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா.